நான் யாரையும் காயப்படுத்துவது என்னுடைய நோக்கம் அல்ல. அதே நேரத்தில் யாரையும் நியாயப்படுத்துவதும் என்னுடைய நோக்கம் அல்ல. திரை உலகம் இனிமேல் தமிழ்நாட்டினுடைய அரசியலை தீர்மானிக்க முடியாது என்கிற கொள்கைக்கு உரியவன் நான். நான் சூப்பர் ஸ்டார் Rajini க்கு எதிராக பேச வேண்டும் என்பதற்காக வரவில்லை. அவர் சிஸ்டம் ஃபெயிலுவர் ஆகிவிட்டது என்று சொல்லுகிறார். முதலில் அதற்கு பதில் சொல்லுகிறேன். சிஸ்டம் என்றால் ஃபெயிலுவர் ஆகத்தான் செய்யும், அதற்கு பேர் தான் சிஸ்டம். நேச்சர் ஃபெயிலுவர் ஆகாது. சிஸ்டத்தை சரி செய்வது தனி மனிதன். அதனால் தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் மண் செழிக்க மழை பொழிந்ததைப் போல மனித மனம் செழிக்க பாடிய வள்ளுவன் தனி மனிதனுக்குத்தான் உபதேசம் செய்தான். 1330 குறளும் அதுதான். கால்டுவெல் அவன் வெளிநாட்டுக்காரன், வெள்ளைக்காரன். அவன் இங்கே வந்தார். எதற்கென்றால் கிறிஸ்தவம் பரப்ப வந்தார். வந்த இடத்தில் தமிழ் கற்றார், ஆய்ந்தார். என்று பிறந்தவள் என்று உணராத எங்கள் தமிழ் தாய்க்கு, தமிழ் மொழிக்கு கிளாசிக்கல் லாங்குவேஜ், செம்மொழி தகுதி இருக்கிறது என்று உலகத்திற்கு சொன்னவன் ஒரு வெளிநாட்டுக்காரன், ஒரு வெள்ளைக்காரன். மாணிக்கவாசகர் எழுதிய திருவாசகத்தை லண்டனிலே இருந்து வந்தவன் படித்தான். அவன் பேர் ஜி போப். அவன் படித்துவிட்டு அதை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து அகிலத்திற்கு கொடுத்தார். இதுல தமிழனா மராத்தியனா இந்தியனாங்கிறதல்ல. அறிஞர் அண்ணா சொன்னார், தணிக்கை செய்யாமல் ஒரு திரைப்படத்தை எடுக்கிற அனுமதி எனக்கு தந்தால் நாளைக்கே நான் திராவிட நாடு பெற்றுத்தர முடியும் என்றார். இது அண்ணா சொன்னது. சினிமாவுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. சினிமாவில் பெற்ற செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு யார் வேண்டும்னாலும் அரசியலுக்கு வரலாம். ஆனால் சினிமாவில் இருந்தது மட்டுமே அரசியலுக்கு ஒரு தகுதியா? அப்படி என்றால் வடிவேல், அப்படி என்றால் கவுண்டமணி, இதெல்லாம் ஆரோக்கியமான போக்கல்ல. 4 அங்குலம் நகர்ந்து வந்ததையே நகர்வலமாய் நினைக்குமாம் நத்தை. தென்னஞ்சோலையை சுற்றி வந்துவிட்டு தண்டகாரண்யத்தை சுற்றியதமாக தம்பட்டம் அடிக்குமாம் தட்டான்பூச்சி. தான் முழுகிய தண்ணீரின் அளவையே ஆழக்கடலின் ஆழம் என்று தீர்மானிக்குமாம் தூண்டில். வட்டமிட்ட அளவையே வானத்தின் நீளம் என்று கருதுமாம் பட்டம். இதையெல்லாம் நாடு நிறைய பார்த்திருக்கிறது. ஏன், எதற்கு என்ற கேள்விகள் எழத்தான் செய்யும். அதை எதிர்கொள்வதற்கு நாம் எல்லோரும் தயாராகி தர வேண்டும்.
தமிழ்நாட்டில் கலைஞரின் சலனமற்ற அமைதி, புரட்சி தலைவியின் அகால மரணம், ஏற்கனவே எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவருடைய பின்னடைவு, இன்றைய எதிர்க்கட்சி தலைவருடைய போர்க்குணமின்மை, சாதி சிமிழுக்குள் சிக்கிக்கொண்ட சில தலைவர்கள், இந்த சூழலில் ஒரு வெற்றிடம் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நதி ஓடிக்கொண்டிருப்பதை போல் தமிழ்நாட்டின் அரசியல் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. அரசியல் சம்பவங்களின் விளையாட்டு தான். விமர்சனங்கள் வரும், கேள்விகள் வரும். Right to differ, right to criticise, எல்லாவற்றையும் எதிர்கொள்ள வேண்டும். தலைவர் ஆகணும்னா தட்டி கேட்பார் அப்படின்னு Kasthuri சொன்னார். தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறிக்கட்டு பாழ்பட்டு நின்றதாமோர் பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தியை அரசியல் வியாபாரின்னு சொல்றார் ஒரு ஆள். தட்டி கேட்டாரா? டமானிசேஷன் என்கிற பணமதிப்பிழப்பு கொண்டு வருகிறார்கள். இந்த தேசத்தின் மக்கள் தெருவில் நிறுத்தப்படுகிறார்கள். 3.5 லட்சம் தமிழர்கள் முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் சிக்க வைக்கப்பட்டார்கள். 1.75 லட்சம் தமிழர்கள் துடிக்க துடிக்க கொல்லப்பட்டார்கள். உங்கள் கோபத்தை வெளிப்படுத்தினீர்களா? 2000 கோயில்கள் தரைமட்டமாக்கப்பட்டது. ஏனென்று கேட்டீர்களா?
இதை கருணாநிதி கேட்க மாட்டார், ஜெயலலிதா கேட்க மாட்டார், மன்மோகன் சிங் கேட்க மாட்டார், குலாம் நபி ஆசாத் கேட்க மாட்டார், ரஜினிகாந்த் வந்து கேட்கணுமா?
கருணாநிதி கேட்காததால் தான் மக்கள் தண்டனை கொடுத்தார்கள். நாடாளும் பிரதமர் உங்கள் நல்ல நண்பர், அவர் உங்கள் வீடு தேடி தேநீர் குடிக்க வருவார். 138 படகுகள், 138 படகுகள் இதுவரைக்கும் எங்கள் கடல் எல்லையில் நீலக்கடலில் ஜலசமாதி ஆனவர்கள் 600 பேர், காயமுற்றவர்கள் 2000 பேர், காணாமல் போனவர்கள் 1000 பேர். ஏனென்று கேட்டீர்களா? அண்ணன் Arjun Sampath சாமி வந்தது மாதிரியே சத்தம் போட்டு பேசினார். நான் கேட்கிறேன், நீங்கள் பாபாவை கும்பிடுவதிலே கூட எனக்கு கருத்து வேறுபாடில்லை. ஆனால் எங்கள் வள்ளலார் உங்கள் கண்ணுக்கு தெரிகிறாரா? குப்தர்களின் காலத்தில் சமஸ்கிருதம் ஆட்சி மொழி, முகலாயர்கள் காலத்தில் பாரசீகம் ஆட்சி மொழி, ஆங்கிலேயர்கள் காலத்தில் ஆங்கிலம் ஆட்சி மொழி, இன்றைக்கு இந்தி ஆட்சி மொழி. இவர் நாளைக்கு வந்தால் தமிழ்நாட்டில் மராத்தி ஆட்சி மொழி ஆகாது, உத்தரவாதம் உண்டா? ஏன்னா எந்திரன் பட வெற்றிக்கு பிறகு மும்பையிலே விருந்து, கோலிவுட் நடிகைகளின் கொண்டாட்டம். பால் தாக்கரேயை ரஜினிகாந்த் சந்திக்கிறார். சந்தித்த போது அவர் சொன்னார், நான் முதலில் மராத்தியன், நான் இரண்டாவது தமிழன், மூன்றாவது நான் இந்தியன். ஆதாரம் என்னிடத்தில் இருக்கிறது. யார் வேணுமானாலும் அரசியலுக்கு வரலாம். புதைப்பதற்கு இடம் தேடி அலைகிற பிணங்கள் கூட வரலாம். வயதாகி போன வயசுக்கு வராத கிழவிகள் கூட வரலாம். ஆனால் வந்தால் என்ன நடக்கும்? விதைக்காமலே அறுக்க துடிக்கிறார்கள், உழைக்காமலே உண்ண துடிக்கிறார்கள். வந்தால் தமிழகம் கொள்ளை சிலந்திகளின் கொலு மண்டபமாகும். கல்யாணத்தரகனே கல்யாண மாப்பிள்ளை ஆயிடுவான், தபால்காரனே தந்தையாகி விடுவான். கள்ளி செடிகள் கனகாம்பரத்தை குற்றம் சாட்டும், ஒட்டகத்தை ஓணானே ஓட ஓட விரட்டும், கருநாகத்தை கரையானே கடிப்பேன் என்று அறிவிக்கும், கள்ளிப்பால் தாய்ப்பாலுக்கு சவால் விடும், கூவம் கங்கையை பழிக்கும். அதுதான் நடக்கும். ஆகவே நான் ரஜினிகாந்த் அவர்கள் மீது மிகுந்த மதிப்பு வைத்திருக்கிறேன். வராமல் இருப்பது நல்லது. உங்கள் பெற்ற செல்வாக்குக்கு ஆபத்து வராமல் தற்காத்துக் கொள்ளலாம். வந்தால் நன்றாக இருக்காது.